வணக்கம். சென்ற வருடம் சிங்கப்பூர் பயணத்தின் போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விடுத்த அழைப்பை ஏற்று அந்த நாட்டு சட்டம் மற்றும் உள்துறை அமைச்சர் சண்முகம் முதலமைச்சர் இல்லம் தேடி சென்று சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சென்ற ஆண்டு சிங்கப்பூர் பயணத்தின் போது நான் விடுத்த அழைப்பை ஏற்று அயலக தமிழர் தின விழாவில் பங்கேற்க தமிழ்நாட்டிற்கு வந்துள்ள சிங்கப்பூர் நாட்டின் மாண்புமிகு சட்டம் மற்றும் உள்துறை அமைச்சர் சண்முகம் அவர்களை எனது இல்லத்தில் வரவேற்று மகிழ்ந்தேன். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் வெற்றியை தொடர்ந்து நடைபெற்றுள்ள எங்களின் இந்த சந்திப்பு கல்வி, பண்பாடு, தொழில் என பல்வேறு தளங்களில் வளர்ந்து நாட்டுக்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் பயனளிக்கும் என நம்புகிறேன் என முதலமைச்சர் அவர்கள் பதிவிட்டுள்ளார். மேலும் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பில் தமிழ் வெல்லும் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு 2 நாட்கள் நடைபெறும் அயலக தமிழர் தினம் 2024 விழாவை இன்று சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அயலக தமிழர் தின விழாவின் இரண்டாவது நாளான இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அயலக தமிழர்களுக்கான விருதுகளை வழங்கி எனது கிராமம் என்ற முன்னோடி திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றுகிறார். இந்த விழாவில் தலைமை விருந்தினராக கலந்து கொள்ள வருகை தந்துள்ள சிங்கப்பூர் நாட்டின் சட்டம் மற்றும் உள்துறை அமைச்சர் சண்முகம் அவர்கள் முதலமைச்சரின் வீட்டிற்கு சென்று சந்தித்து பேசியது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.